வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு ஆறு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஸ்ரீ Ramanavami. நாம் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து சுமார் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஸ்ரீ யோகராமர் கோவிலுக்கு போகலாம் வாங்க. இந்த ஏழாம் நூற்றாண்டு கோவிலை பார்க்க என் நண்பரோடு சேர்ந்து டூ வீலரில் பயணம் செஞ்சேன். நம் நண்பர் வந்து மலையூரில் தான் இருக்கார். ஸோ அங்கேருந்து நெடுங்குணம் பக்கத்தில் தான். நீங்கள் பஸ்ஸில் போக விருப்பப்பட்டீங்கன்னா சென்னை கிளாம்பாக்கத்துலேருந்து இல்லைன்னா கோயம்பேட்டிலேருந்து போலூர் போகிற வண்டி, திருவண்ணாமலை போகிற வண்டியில் ஏறினீங்கன்னா, அதாவது சென்னையிலேருந்து காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவாசி, வந்தவாசியிலேருந்து மலையூர், மலையூருக்கு அடுத்து நெடுங்குணம் வந்துடும். அங்கே தான் ஆலயம் இருக்குது. நான் ஏன் இந்த கோவிலை பார்க்க ஆசைப்பட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ராமருக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆலயம்னு சொல்லப்போனால் இந்த கோவில் மட்டும்தான். பல்லவர்கள், சோழர்கள் மற்றும் விஜயநகர பேரரசுகள் அருமையாக கட்டி காத்த அந்த கோவிலை நம்ம பார்க்கலாம். நெடுங்குணம் ராமர் கோயில் இங்கேருந்து ரொம்ப தூரங்களா?
இங்கிருந்துன்னா ஒரு ஒம்பது கிலோமீட்டர் தான்.
அப்படியா? கூட்டம் அதிகமாக இருக்குமா சார் அங்கே?
கூட்டம் அதிகமாக இருக்குது, லிமிட்டாக தான் இருக்கும்.
அப்படியா?
ரொம்ப அதிகமாக இருக்கும்.
எப்பவுமே கூட்டம் இருக்காது.
நீ திருப்தியாக சாமி கும்பிடு.
ஆ. டிஃபன் சாப்பிட்டு கடைக்காரர்கிட்ட விசாரித்தேன். Ramanavami யில் கூட அந்த கோவிலில் கூட்டம் இருக்காதுன்னு சொல்கிறாரு. பார்க்கலாம் வாங்க. அங்கே பாருங்கள், ஒரு மலை தெரியுது. அது கிளி மூக்கு மாதிரி இருக்கும். அந்த மலை பேர் தீர்க்கச்சலா மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீர்க்கச்சலா மலையில் யார் இருந்தான்னு பார்த்தீங்கன்னா, சுக பிரம்ம ரிஷி வாழ்ந்து வந்தார். சுக என்ற சொல்லுக்கு கிளி என்று பொருள். அவர் சிவனிடம் கடும் தவம் புரிஞ்சு பிரம்ம சூத்திர மந்திரத்தை கற்றுக்கிட்டார். மேலும் அவர் விஷ்ணுவுக்கும் சொந்தமானவர். அவர் விஷ்ணு எடுத்த அவதாரமான ராமரை பார்க்கணுன்னு கடுந்தவம் புரிகிறாரு. அந்த நேரத்தில் தான் ராமர், லக்ஷ்மணன், அனுமன் அந்த வழியாக தீர்க்கச்சலா மலை வழியாக போகிறாங்க இலங்கைக்கு. அந்த டைமில் ராமர் சுகாவை பார்த்துட்டு, நீ புரிகிற கடுந்தபம் எனக்கு புரியுது, என் மனம் இப்பொழுது அமைதியாக இல்லை, நான் சீதையுடன் வந்து உம்மை சந்திக்கிறேன் என்று கூறுகிறார். ஒரு வழியாக குளக்கரையை வந்து அடைஞ்சிட்டோம். கையை காலெல்லாம் கழுவிட்டாங்க உட்காந்து. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குளத்தை சுற்றி பார்க்கும்போது மனசு கிடைச்ச ஆனந்தம் சொல்ல முடியாத ஆனந்தம். அவ்வளோ பெரிய குளம், அவ்வளோ அழகாக இருந்துச்சு, ரொம்பவே நேர்த்தியாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் ஆகியும் அழியாமல் அப்படியே பாதுகாப்பாக இருக்கிறத நினச்சா சந்தோஷமாக இருக்குது. அங்கேருந்து புறப்பட்டு கோவில் வாசலுக்கு போனோம்.
ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு அப்படின்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா ராஜகோபுரம் அங்கே மெயின்டெனன்ஸ் ஒர்க்கில் இருக்குது. மாண்புமிகு திரு சேகர்பாபு அண்ணா அவர்களை மனசு நினைக்கும் போது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய கலை பொக்கிஷங்கள் இருக்குது, அதெல்லாம் பாதுகாக்கணுன்ற எண்ண உணர்வு அவருக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. லாஸ்ட் கப்புள் ஆஃப் இயர்ஸில் more than thousand two hundred கோவிலை அவர் புதுப்பித்து கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறாருன்னா அவர் வாழணும் பல்லாண்டு. எத்தனை பேர் அம்பி ராமர் கோவிலை பார்த்தீங்கன்னு தெரியல. இந்த ராமர் கோவிலில் இருக்கிற சுவரில் இருக்கிற எம்போசிங் சிற்பங்களை பார்க்கும்போது கிருஷ்ணதேவராயர் ஞாபகம் வருது. அவர் இல்லைன்னா ஒரு கோவில் கூட இருந்திருக்காது சவுத்தில். அவர் அந்த அளவுக்கு முகமதுகளை எதிர்த்து போரிட்டு நமக்கு எல்லா கலை பொக்கிஷையும் சேர்த்து கொடுத்துருக்கிறார். இந்த ஏழு கலச ராஜகோபுரம் இன்னும் கொஞ்ச நாளில் கும்பாபிஷேகம் நடக்கும், நம்ம பார்க்கலாம். அடுத்து உள்ள நுழைஞ்ச உடனே ரெண்டு வசந்த மண்டபம், ஒரு கல்யாண மண்டபம், அடுத்து கிளி கோபுரம். கிளினா சுக பிரம்ம ரிஷி அவருக்காக கட்டின மண்டபம். காலையில் பூக்கள் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு கிராமத்துக்கு போகிறோமே சொல்லிட்டு மாடியில் நான் வளர்த்த அடினியம் மலர்களையும் மல்லிப்பூ மலர்களையும் பறித்து ராமருக்கு சாத்தணும்னு எடுத்துகிட்டு போனேன். அப்புறம்தான் தெரிஞ்சது அங்கே எல்லா கடை வசதியும் இருந்தது. துளசி மாலை வாங்கிட்டு உள்ள கோயிலுக்குள்ளே போயிட்டேன். இப்போ நம்ம இதிகாசத்துக்குள்ளே வருவோம். ராமர் வாக்கு கொடுத்துருந்தார் இல்லையா சுகபிரம்ம ரிஷிக்கு, நான் சீதையை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரும்போது உங்களை வந்து பார்க்குறேன், நான் மன அமைதியோடு இருக்கும்போது உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு போகிறார் இல்லையா. ராமர் ராவணனை வென்ற பிறகு சீதை லக்ஷ்மணன் அனுமனுடன் திரும்பி வரும்போது சுகபிரம்ம ரிஷிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றணுன்றதுக்காக இங்கே வந்து அமர்ந்து தீர்க்கச்சலா மலையில் கடுந்தபம் புரிகிற சுகபிரம்ம ரிஷியை அழைக்கிறாரு ராமர். சுகபிரம்ம ரிஷியும் ஐயனை பார்த்துட்டு அவர் தன் ஓலைச்சுவடியை பிரம்மசூத்திர மந்திரத்தை எழுதி அந்த ஓலைச்சுவடியை அனுமனிடம் கொடுக்கிறார். அனுமன் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா அதை படிக்கிறார். ராமர் என்ன பண்ணுறாரு, அது பிரம்ம மந்திர சூத்ரா அப்படின்றத தெரிஞ்சிட்டு அவர் சின்முத்திரை, அதாவது கையை மாரில் வச்சு கண்களை மைல்டாக மூடி அவர் எல்லாத்தையும் உட்கழித்து அந்த மந்திரத்தை ஏற்றுக்கிறார். இப்போ நம்ம அனுமனை வணங்கிட்டு கோவிலுக்குள்ளே போகலாம். ஜெய் ஸ்ரீராம். ரெண்டு அனுமன் சிலை இருக்கும். ஒன்று வந்து அமர்ந்தபடி ஓலையை படிக்கிற மாதிரி இருக்கும், முன்னாடி இருக்கிறவர் உற்சவர். அடுத்து கருட ஆழ்வாரை பார்த்துட்டு அவர் உத்தரவோட ராமரை பார்க்க போவோம் வாங்க. Ramanavami ன்றதால அங்கே நாதஸ்வரம்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ நாதஸ்வரத்தை கேட்குறதே பெரிய விஷயமா இருக்குது. கருவறைக்கு முன்னாடி இரண்டு துவார பாலகர்கள் இருப்பாங்க. சுமார் பன்னெண்டு அடிக்கு மேலே இருப்பாங்க. ரொம்ப நேர்த்தியாக இருப்பாங்க.
Ramanavamiன்றதால கொஞ்சம் கூட்டம் இருந்தாங்க. புளி சாதம், தயிர் சாதம் எல்லா பிரசாதமும் நல்லா வழங்கினாங்க. நாதஸ்வரம் முழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் சாமியை நோக்கி நெருங்கி போயிட்டேன்.
கோவிந்தா சொல்லுங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
சதுர்ஹதயே மே ஸ்வாங்கிரி பக்திம் விதன்வன். சொல்ல கூட சுத்தி வாங்க. உங்க தட்டை கொடுங்க. வெளில துளசி வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க. சுத்தி வந்துட்டு.
சாமி தரிசனம் நல்லா கிடச்சிது. அப்படியே பக்கத்தில் சுற்றி வரத்துக்கு சின்ன வழி இருந்துச்சு. அதாவது குடைவரை கோவில்கள் தான் அந்த காலத்தில் பல்லவர்களுடைய ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த கோவில் கருவறை கோவில் பல்லவர் காலத்துதுன்றது நமக்கு உறுதியாகுது. இந்த கருவறையை சுற்றி இருக்கிற வெளிப்புற சுவர் சோழர் கலையை எடுத்துரைக்கும். சோழ காலத்து மன்னர்கள் கலைச்சிற்பம் நன்றாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கிற மிகா பெரிய காம்பவுண்ட் வந்து விஜயநகர பேரரசு காலத்தில் கட்டினது. கிளிகோபுரமும் ராஜகோபுரமும் விஜயநகர பேரரசு காலத்தில் தான் கட்டினது. வெளியே வந்தோடனே நாதஸ்வர இசை கொஞ்சம் மெய் மறந்து கேட்டுட்டு இருந்தேன். மன அமைதியோடன் சகல சௌபாக்கியத்தோடு அமர்ந்திருக்கிற ராமர்கிட்ட நம்ம வேண்டுனா நம்ம வேண்டது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். இந்த பக்கம் சுவரை பார்த்திங்கன்னா பல்லவர் காலத்து கடற்கரை கோவிலை ஞாபகப்படுத்தும். இந்த பக்கம் சுவரை பார்த்திங்கன்னா சோழ மன்னருடைய தூண்களை ஞாபகப்படுத்தும். கருவறையுடைய கார்னர் பகுதியில் நின்று வலதுபுறம் இடதுபுறம் மேலே கீழே பார்த்தீங்கன்னா கலை பொக்கிஷத்துக்கு ஈடு இணையே கிடையாதுன்னே சொல்லுவேன் நான். நாதஸ்வர இசையோட கோவிலை சுற்றி வலம் வந்து அந்த அழகிய கட்டடக்கலையை பார்த்துட்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்துச்சு. தமிழக மக்கள் இந்த ராமர் கோவிலை மறக்கக்கூடாது, வந்து பார்க்கணும் அப்படின்ற ஆவலோடு தான் இந்த வீலாக புக் பண்ணுறேன். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த ராமர் கோயிலை பார்க்கணுன்னு உங்களை நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க. கும்பாபிஷேகத்துக்கு நம்ம எல்லாமே திரண்டு வருவோம் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துப்போம்.
இந்த திசையிலேருந்து பார்க்கும்போது நமக்கு எல்லா கோபுரமும் தெரியும். பக்கத்தில் தீர்க்கச்சலா மலையும் தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க. சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்தோம்னா ரெண்டு வசந்த மண்டபம், ஒரு கல்யாண மண்டபம் இருக்கும். அந்த கல்யாண மண்டபம் பார்த்திங்கன்னா பாழடைஞ்சிருந்தது. இப்போ எல்லாத்தையும் சரி செஞ்சு ரொம்ப அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க. வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இங்கே தான் உள்ளே பார்த்தோம் இல்லையா, ஸ்ரீனிவாச பெருமாள், அவரை கொண்டு வந்து இங்கே பிரதிஷ்டை செய்வாங்க. அப்போ இந்த மண்டபம் இன்னும் அழகாயிடும். Thank you viewers. இப்போ நம்ம கோவிலை ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு கிளம்புற நேரம் வந்துடுச்சு. வெளியே பார்த்திங்கன்னா தேர் கூட இருக்கும். வருஷப்பிறப்பு அன்னைக்கு தேர் இழுப்பாங்க. சீக்கிரமாக இந்த கோபுரம் பெயிண்டிங்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகத்துக்கு ரெடி ஆகிடும். நம்ம வந்து பார்க்கலாம். Thank you viewers, bye bye.